ராஜ்பூர் கிராமத்துல அதிகப்படியா பருத்தி விவசாயம் நடக்கும். அந்த கிராமத்துல கிடைக்கிற பருத்தி நல்ல தரமானது. ராஜ்பூர் கிராமத்துல சுனிதாங்கிற பேர் கொண்ட ஒரு பெண் துணி உற்பத்தி பண்ற ஒரு தொழிற்சாலை வச்சிருந்தாங்க. நல்ல பருத்தி கிடைக்கிற காரணத்தால அந்த தொழிற்சாலையில நல்ல துணிகள் உற்பத்தி ஆச்சு. அங்கிருந்து அதிகப்படியான துணிகள் நகரத்துக்கு டெலிவரி ஆச்சு. வேலை அதிகமான காரணத்தால ஃபேக்டரி கட்டுறதுக்கு இன்னும் நிறைய இடம் தேவைப்பட்டுச்சு. அதனால அந்த கிராமத்துல விவசாயம் பண்ற நிலம் குறைய ஆரம்பிச்சது. அதிகமான அளவுல நகரத்துக்கு பொருட்கள் சப்ளை பண்றதால அங்கே சாலைகளும் அகலமாச்சு. அதனால கிராமத்து ஜனங்க கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சகோதரர்களே, இப்படியே போச்சுன்னா கடைசியில நம்ம விவசாய நிலம் எல்லாமே இந்த ஃபேக்டரி கட்டுறதுக்கே போயிடும். அப்புறம் நம்மளால பருத்தி விவசாயம் எப்படி பண்ண முடியும்? ஆமா ஆமா, நாம இத பத்தி சுனிதா மேடம் கிட்ட பேசணும். ஆனா யாருப்பா அவங்க கிட்ட போய் பேசுவாங்க? நான் போய் பேசுறேன். மோட்டுங்கிற பேர் கொண்ட ஒரு இளைஞன் சுனிதா மேடம் கிட்ட இத பத்தி பேச போனான். சுனிதா மேடம் வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உங்க தொழில் நல்ல விதமா நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க, எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசணும். அதிகமான உற்பத்தி ஆகிற காரணத்தால அதிகமான பொருட்கள் டெலிவரி ஆகிறதுனால ட்ரக்குக்காரங்க ட்ரக்க வயல் வழியா கொண்டு போறாங்க. அதனால பருத்தி செடியெல்லாம் நாசமா போகுது.
ஆனா இந்த விஷயத்துல நான் என்ன பண்ண முடியும்?
ஆனா பருத்தியே இல்லைன்னா உங்களால எப்படி துணி உற்பத்தி பண்ண முடியும்?
பருத்தி உற்பத்தி பண்றது குறைஞ்சதுன்னா எனக்கும் அது நஷ்டம் தானே. சரி, அப்ப நீங்களே சொல்லுங்க, என்னோட ஃபேக்டரியில இருக்கிற சாமான நான் எப்படி நகரத்துக்கு அனுப்புறது? ஒருவேளை உங்ககிட்ட இதுக்கான வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
நீங்க சரியாதான் சொல்றீங்க. ஆனா இதுக்கு வேற வழி ஏதாவது இருக்கான்னு நான் கண்டிப்பா யோசிக்கிறேன். சுனிதா மேடம் சொன்னதை கேட்டுட்டு மோண்டு தன்னோட வீட்டுக்கு போனான். அவன் ராத்திரி முழுக்க யோசிச்சுக்கிட்டு இருந்தான் அதுக்கு என்ன வழி இருக்குன்னு. மறுநாள் தன்னோட ஃப்ரெண்டு ஷாமை பார்க்கறதுக்காக நகரத்துக்கு போனான். ஷாம் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஹே மோண்டு, எப்படி இருக்க? ரொம்ப கவலையா இருக்க போல இருக்கு. ஆமாப்பா ஷாம், என்னோட கவலையெல்லாம் என்னன்னா. மோண்டு ஷாம் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். மோண்டு ஷாம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்த பெரிய டயர் மேல அவனோட பார்வை பட்டுச்சு. அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அவன் தன்னோட ஃப்ரெண்டு ஷாம் கூட சேர்ந்து ஒரு பெரிய வண்டியை உருவாக்குனான். அதுல அந்த பெரிய டயரை பொருத்துனாங்க. மோண்டு அந்த பெரிய டயர் பொருத்தின வண்டியை எடுத்துக்கிட்டு தன்னோட கிராமத்துக்கு போனான். அப்புறம் சுனிதா மேடம் கிட்ட என்ன சொன்னான்னா, சுனிதா மேடம், நம்ம பிரச்சனைக்கான தீர்வு இதோ பாருங்க.
அட, இது என்ன மோண்டு?
இந்த பெரிய டயர் கொண்ட வண்டி நிறைய பொருட்களை ஏத்திக்கிட்டு நம்ம வயல்லையும் நம்ம வயலுக்கு மேலையும் போக முடியும். அதனால நம்ம பயிர்களும் தப்பிக்கும். அப்புறம் ஒரே நேரத்துல உங்க நிறைய துணிகளும் நகரத்துக்கு கொண்டு போக முடியும்.
அட வா மோண்டு, நீங்க உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி. உங்க வண்டி ரொம்ப உபயோகரமான வண்டி. இன்னில இருந்து நீங்க என் கூட வேலை பாருங்க. இனிமே என்னோட பொருட்களை நீங்க தான் நகரத்துக்கு எடுத்துட்டு போகணும். இனிமே நீங்க என்னோட உறுதியான தொழிலாளி.
அப்புறம் இந்த மாதிரி தான் பெரிய டயர் கொண்ட வண்டி மூலமா வயல்ல விளையிற பயிர்கள் தப்பிச்சது. அப்புறம் ராஜ்பூர் கிராமத்துக்கு மறுபடியும் சந்தோஷம் கிடைச்சது. ட்ரக் அப்புறம் ஹெலிகாப்டர் திருடன். ஒரு சமயம் என்னாச்சுன்னா, மனுப்பூருங்கிற கிராமத்துல சோனுங்கிற பேர் கொண்ட ஒரு ட்ரக் டிரைவர் இருந்தான். அவன் ஜெகன் சேட்டோட ஜெயின் ட்ரக்கை ஓட்டினான். அப்புறம் அவன் அந்த ட்ரக்ல நிறைய பொருட்களை நிரப்பி ஒரு நகரத்துல இருந்து இன்னொரு நகரத்துக்கு கொண்டு போவான். நகரத்துக்கு போற வழியில ஒரு காடு இருக்கு. அங்க சில கொள்ளைக்காரங்க ட்ரக்ல வரத கொள்ளையடிக்கணும்னு பிளான் பண்ணாங்க.
ஏ ஜக்கு அண்ணன், சோனு தன்னோட ட்ரக்ல விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு போறான். அட அதனால என்ன, என்னைக்காவது ஒரு நாள் அதை திருடலாம். ஆனா அண்ணன் எப்படி திருடுறது? அவன் ட்ரக்கை ரொம்ப வேகமா ஓட்டுவான், அப்புறம் வழியில நிறுத்தவும் மாட்டான். அட அந்த கவலையை என்கிட்ட விட்டுரு. நான் சின்னதா ஒரு ஹெலிகாப்டர் பண்ணியிருக்கேன். அது மூலமா மேல பறப்போம், மேலேயே வச்சு எல்லாத்தையும் திருடுவோம். சோனுக்கு அது தெரியவே தெரியாது.
மறுநாள் அந்த மாதிரி தான் திருடினாங்க. சோனு தன்னோட ட்ரக்கை எடுத்துக்கிட்டு காட்டு வழியா போகும்போது அந்த திருடனுங்க ஹெலிகாப்டர் மூலமா அவனை ஃபாலோ பண்ணாங்க. சோனுவோட ட்ரக்ல இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், மத்த எலக்ட்ரானிக் பொருட்களை எல்லாம் திருடினாங்க. ஆனா சோனுவுக்கு இது தெரியவே தெரியாது. சோனு பொருட்களை ஏத்திக்கிட்டு மனுப்பூர் போன போது ஜெகன் சேட் அவன் கிட்ட என்ன சொன்னார்னா, எப்பா சோனு, ட்ரக்ல இருந்த சாமான்கள் எல்லாம் எங்க போச்சு? ட்ரக்கு காலியா இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க சேட்டு? நான் ட்ரக்கை எங்கேயுமே நிறுத்தவே இல்லையே.
சோனு பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சான். ஏன்னா அவனோட ட்ரக் மொத்தமா காலியா இருந்துச்சு. எப்பா சோனு, நாம மோசம் போயிட்டோம். இவ்ளோ நஷ்டத்தை நாம எப்படி ஈடு கட்டுறது? நீ நேர்மையானவன்னு எனக்கு தெரியும். ஆனா பொருட்கள் எல்லாம் திருடு போயிடுச்சுல்ல.
நீங்க கவலைப்படாதீங்க சேட்ஜி, நான் அந்த திருடனங்களையும் சாமான்களையும் ரெண்டத்தையும் கண்டுபிடிப்பேன்.
மறுநாள் ஜெகன் சேட் சோனு கிட்ட என்ன சொன்னார்னா, சோனு கண்ணா, இன்னைக்கு நகரத்துக்கு போய் கவர்மெண்ட் தங்கத்தை கொண்டு வரணும். ரொம்ப கவனமா போயிட்டு வாப்பா. சோனு காலி ட்ரக்கை எடுத்துக்கிட்டு தங்கத்தை கொண்டு வரத்துக்காக நகரத்துக்கு போனான். அந்த தங்கத்தை பத்தி திருடனுங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க ஹெலிகாப்டர்ல அவனை ஃபாலோ பண்ணாங்க. திருடனுங்க ஹெலிகாப்டர் மூலமா சோனுவை ஃபாலோ பண்றத சோனு கவனிச்சிட்டான். அவன் தன்னோட ட்ரக்கை எடுத்துட்டு போய் நகரத்துல இருக்கிற தன்னோட ஃப்ரெண்ட பார்த்தான். அப்புறம் அவன் கிட்ட என்ன சொன்னான்னா,
ஏப்பா விக்ரம், எனக்காக ஒரு வேலை செய்ய. என்னோட ட்ரக்குக்கு மேல ஒரு பெரிய மேக்னெட்டை வச்சிடு. அதுல எல்லா இரும்பு பொருளும் ஒட்டிக்கிற மாதிரி அதை விடுவிக்க முடியாத அளவுக்கு வச்சிரு.
சோனு தங்கத்துக்கு பதிலா ட்ரக்குல நிறைய கற்களை அடுக்கி வச்சான். அப்புறம் அதுக்கு மேல ஒரு பெரிய மேக்னெட்டை வச்சான். காட்டு வழியில போயிட்டு இருக்கும்போது ஹெலிகாப்டர்ல திருடனுங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அவங்க ஹெலிகாப்டர் வண்டிக்கு மேல வரும்போது அந்த ஹெலிகாப்டர் மேக்னெட்ல ஒட்டிக்கிச்சு.
அட அட ஜக்கு சார், ஹெலிகாப்டர் டிராக்டர்ல ஓட்டிக்கிச்சு. இப்ப இது பறக்கவும் மாட்டேங்குது.
சோனு ட்ரக்கை நிறுத்திட்டு வெளியே இறங்கி வந்தான். அட, எப்படிப்பா பறக்கும்? அது மேக்னெட்டோட ஒட்டிக்கிச்சு. அப்புறம் அவரு போலீஸுக்கு ஃபோன் பண்ணாரு. போலீஸ் வந்து திருடர்களை அந்த ஹெலிகாப்டரோட சேர்த்து புடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் திருடின பொருட்கள் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டாங்க. இந்த மாதிரி சோமுவோட புத்திசாலித்தனத்தால ஹெலிகாப்டர் திருடனுங்க மாட்டிக்கிட்டாங்க. ஜெகன் சேட் சோனுவை பாராட்டினாரு. அப்புறம் அவனுக்கு பரிசும் கொடுத்தாரு. அண்டர் கிரவுண்ட் தங்க நகை கடை. பிசர்பூர் கிராமத்துல கிஷோருங்கிற பேர் கொண்ட ஒரு விவசாயி இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய நிலம் இருந்துச்சு. அவர்கிட்ட ஏக்கர் கணக்குல நிலம் இருந்துச்சு. அதே கிராமத்துல நன்னுங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் இருந்தான். அவன் திருடுவான். நன்னு அதிகமா தங்க கடையில தங்க நகைகளை திருடுவான். அப்புறம் அதை கொண்டு போய் பிளாக் மார்க்கெட்ல வித்து பணத்தை சம்பாதிப்பான். ரொம்ப நாளா நன்னுவ போலீஸ் தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப டென்ஷன் ஆக்குறான் இந்த நன்னு திருடன். அவனை பிடிக்கவே முடியலையே. போலீஸ் என்ன துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? எப்படியோ நான் திருடுறேன். ஆனா அந்த தங்கத்தை எப்படி விக்கிறது? நான் நகைகளை கொண்டு போய் விக்கிற இடத்துல எல்லாம் போலீஸ் விசாரணை ஆரம்பிச்சிருச்சு. என்னோட கஸ்டமர்ஸும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நன்னு இதை யோசிச்சுக்கிட்டே கிராமத்துக்கு போயிட்டு இருந்தான். அப்பதான் அவன் கிஷோரோட நிலத்தை பார்த்தான். அட, இந்த இடம் தான் சரியான இடம். நான் இந்த பூமிக்கடியில ஒரு கடையை கட்டிவிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே. நன்னு பாதி ராத்திரியில மண்வெட்டியை எடுத்துட்டு வருவான். அப்புறம் கிஷோரோட வயல்ல ஆளே இல்லாத இடத்துல பள்ளத்தை தோண்டி அண்டர் கிரவுண்ட்ல ஒரு தங்க கடையை வச்சான். அப்புறம் அவனோட கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டயும் அந்த தங்க கடையை பத்தி சொன்னான். ஏ கம்லு, நான் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு தங்க நகை கடையை ஓபன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை யாருக்காவது தங்கம் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்கள என்கிட்ட அனுப்பி வை. இனிமே நான் போலீஸுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இது அண்டர் கிரவுண்ட் கடை. அந்த சமயத்துல கிஷோரோட நிலத்துல பயிர்கள் நல்ல விளைச்சல் இருந்ததால கிஷோருக்கு இந்த விஷயம் தெரியவே இல்ல. நன்னுவோட இந்த தங்கக்கடை வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சது. அவன் திருடின எல்லா பொருட்களும் கொண்டு வந்து அங்கே சேகரிச்சு வைப்பான். அங்கிருந்து மத்த திருடனுங்களுக்கு விற்பான். இங்கே போலீஸுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ரொம்ப நாள் பயிர்கள் விளைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா கிஷோர் அந்த பயிர்கள் எல்லாத்தையும் வெட்டினான். கடவுளோட கருணைனால இந்த தடவை பயிர்கள் எல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. சரி, நம்ம நிலத்துல டிராக்டரை ஓட்டி புது பயிர்களை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். மழை வந்து நின்னதுக்கு அப்புறம் கிஷோர் தன்னோட நிலத்துல டிராக்டரை ஓட்டினான். புது பயிர்களை போடுறதுக்கு ஏற்பாடும் பண்ணான். அவன் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற தங்க நகை கடைக்கு மேல டிராக்டரை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டிராக்டர் சிக்கிக்கிச்சு. என்னது இது? இங்க எப்படி இவ்ளோ பெரிய பள்ளம் வந்துச்சு?
கிஷோர் இன்னொரு டிராக்டரோட உதவியால தன்னோட டிராக்டரை வெளியே கொண்டு வந்தான். அப்போதான் அந்த இடத்துல சில பொருட்கள் மின்னுறதா அவன் பார்த்தான். அவன் அந்த குழிய சுத்தப்படுத்தினான். அப்போதான் அவனுக்கு அந்த அண்டர் கிரவுண்ட் கடைக்கு போற வழி தெரிஞ்சது. அவன் அந்த கடைக்குள்ள போன உடனே அதிர்ச்சி அடைஞ்சான். அட, என்னது இது? என்னோட வயலுக்கு அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட் தங்க கடையா? இது கண்டிப்பா திருடன் நன்னுவோட வேலையா தான் இருக்கும். ரொம்ப நாளா போலீஸ் அவனை தேடிக்கிட்டு இருக்கு. கிஷோர் போலீஸுக்கு போன் பண்ணான். போலீஸ் வந்து எல்லா நகைகளையும் கைப்பற்றுச்சு. அப்புறம் நன்னுவை புடிச்சு ஜெயில்ல போட்டுட்டாங்க. பிடிப்பட்ட தங்க நகைகளுக்காக கிஷோருக்கு பரிசு கிடைச்சது. அப்புறம் நன்னுவோட அண்டர் கிரவுண்ட் நகைக்கடை மூடப்பட்டுச்சு. கிஷோர் அந்த பள்ளத்துல மண்ணை போட்டு நிரப்பி அதை சமமாக்குனான். அந்த இடத்துல மறுபடியும் பயிர்கள் துளிர் விட ஆரம்பிச்சது.